Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, முட்டம் ஹார்பருக்கு மீன் வாங்க போயிருக்கோம். அங்கே வந்து என்னென்ன வகையான மீன்களெல்லாம் இருந்துச்சு, என்னென்ன மாதிரி ஏலத்தில் போயிருந்து அப்படிங்கிறத வந்து ஜஸ்ட் ஒரு கு குட்டி கிளிப்பிங்ஸாக எடுத்திருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபைனலாக நாங்கள் என்ன மீன் வாங்கியிருந்தோம் அப்படிங்கிறதையும் காமிச்சிருப்பேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து முட்டம் ஹார்பருக்கு வந்தாச்சு. வெளியே எல்லாம் பாருங்கள் எவ்வளோ வண்டியெல்லாம் நின்றுட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அஸ் யூஷுவல் எப்பவும் போல தான் இருக்குது. வந்தாச்சு. நம்ம இனி உள்ளே போ நடந்து போகலாம். போய் இன்றைக்கி என்ன மீன் கிடைக்குது அப்படின்னு பார்க்கலாம். வரும்போதே ஒருத்தங்க சொன்னாங்க, அது இன்றைக்கி மீன் பரவாயில்லாமல் உண்டு அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் சரி ஓகே இன்றைக்கி நல்லா மீன் இருக்கும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம். பட் வந்து அங்கே ஃபுல்லாக இருந்தது வந்து சூற மீன் தான் நல்லா இதாக இருந்துச்சு. மற்ற மாதிரி எல்லா மீனுமே எப்பவும் போல் நல்லா ரேட்டாக தான் இருந்துச்சு. நம்ம ரேட்டு கம்மின்னெல்லாம் சொல்லவே முடியாது. கனவா மீன், அதுக்கிட்ட இன்னொரு பாறை மீன், காரை மீன், ஏதோ ஒரு மீன் இருக்குது. அப்புறமா இது வெலை மீனில் வந்து பெரிய சைஸ் வெலை மீன். இது வந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபா ரேட்டு வரைக்கும் போச்சுது பெரிய வெலை மீனுனால. அடுத்தது எப்படி ஏலம் போச்சு நீங்கள் ஸ்ட்ரைட்டாக பாருங்கள்.
ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு, இருநூறு மேல ஆயிரத்தி இருநூறு, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது,
ஆயிரத்தி அறுநூறு,
ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது, அறுநூறு, அறுநூத்தி ஐம்பது, எழுநூறு, எழுநூத்தி ஐம்பது.
ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது, எழுநூறு, எழுநூறு, எழுநூறுக்கு மேல உண்டா? ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கத்திருங்க.
ஃபைனலாக இந்த செட் ஆஃப் இந்த அந்த லாஸ்ட்டாக முடிஞ்ச ஒரு மீன் வீடியோ பார்த்துருப்பீங்களா, அதை நாங்கள் வந்து ஏலத்தில் கேட்டோம். கேட்டதுக்கு வந்து அது வந்து என்ன சொல்கிறது, ஏலம் வந்து லெந்தியாக போயிட்டே இருந்துச்சு, டூ தௌசண்ட் பக்கம். ஸோ நாங்கள் அதுலேருந்து நீங்கிட்டோம். ஃபைனலாக இங்கே இந்த மீன் தான் நம்ம வாங்கினது. இது வந்து அடவா மீன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஒரு ஒரு புள்ளிக்கலவா, இன்னொன்று வந்து அந்த நவர மீன் மாதிரி ஏதோ ஒரு கொஞ்சம் பெரிய சைஸ் மீன். நான் வந்து இது ரெண்டையும் வந்து ஒரு நாளைக்கும், இந்த மூணு மீனையும் ஒரு நாளைக்கும் அப்படி செட் பண்ணிவிட்டு, ஒரு மீனை வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கும், ஒரு ரெண்டு மீன் குழம்பு வைக்கிறதுக்கும் அந்த மாதிரி எடுத்துகிட்டு எல்லாம் கட் பண்ணி க்ளீன் பண்ணி அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுவேன். ஸ்டோர் பண்ணிவிட்டு குழம்பு வைக்கிறத குழம்பு வைக்க. இன்றைக்கி அடவா மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். நான் கட் பண்ணிவிட்டு காமிக்கணும்னு நினச்சேன். பட் வந்து நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன், சாரி. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.